அன்பான தேவஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இன்னைக்கு பலவீனத்தோடு இருக்கிறீங்களா? சுகம் இல்லாம இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, என்னுடைய தழும்புகளாலே நான் உங்களை சுகமாக்குவேன். இன்றைக்கு கூட ஹாஸ்பிட்டல்ல படுத்த படுக்கையோடு இருக்கலாம், இல்ல மரண சூழ்நிலையில இருக்கலாம். ஆண்டவரே நான் பொழைப்பனா என்னன்னு எனக்கே தெரில அப்படின்னு சொல்லி நீங்க வியாதியோடு இன்னைக்கு கலக்கத்தோடு நீங்க அழுது கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என்னுடைய தழும்புகளாலே நான் குணமாக்குவேன். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, எல்லாவித பலவீனத்தையும் அவர் தழும்புகளாலே நம்மளை சுகமாக்க தான் கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டார். இன்னைக்கு என்னை காப்பாற்ற யாரும் இல்லை, டாக்டர் கைவிட்டாங்க, மனுஷங்க கைவிட்டாங்க, என்னை வீட்டில் சேர்த்துக்க மாட்டாங்க இந்த வியாதியிலன்னு சொல்லி கூட நீங்க பயத்தோடு அனாதையாய் நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் சிலுவையை சுமந்தது உனக்காக, நான் தழும்புகள் வாங்கினது உனக்காக, என் உடம்புல பட்ட காயங்கள் எல்லாம் அது உனக்காக தான். அன்பு மகனே மகளே, இன்றைக்கு அவருடைய தழும்புள்ள கரம் உங்களை தொட்டு கொண்டு இருக்குது. இன்றைக்கு உங்க பலவீனம் நீங்கி நீங்க சுகமாக போறீங்க. அவர் தழும்புகளாலே கர்த்தர் உங்களை சுகமாக்கி கொண்டிருக்கிறார். கலங்காதீங்க, பயப்படாதீங்க. இன்றைக்கு ஒரு வல்லமை உங்க மீது புறப்பட்டு வந்து கொண்டிருக்குது, தொட்டு சுகமாக்குது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, அவர் தழும்புள்ள கரம் உங்களை சுகமாக்க உங்க பக்கத்துல வந்திருக்குது. கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.